எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு சண்டே, அதனால் சர்ச்சுக்கு போய் ஆகணும்னு காலையிலேயே அவசர அவசரமாக கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா லேட்டாக தான் எந்திரிச்சோம். சேலை கட்டினா இன்னும் லேட் ஆயிரும் அப்படின்ட்டு சுடியே போட்டு கிளம்பிட்டேன். இந்த டாப் வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். நல்லா காட்டன் டாப்பு, முந்நூற்றி எண்பது ரூபா தான் இதோட ரேட்டு. கிளம்பிட்டு ஆட்டோ போடுறோம். ஆட்டோ புக்காகவே இல்லை. செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு. அதோட மெயினில் போய் ஆட்டோ ஏறி போயாச்சு. அங்கே போய் பார்த்தா சர்ச்சே எம்டியாக இருக்குது. இவ்வளோ சீக்கிரம் ப்ரேயர் முடியாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். எங்களை மாதிரியே ஒரு ரெண்டு மூணு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. சர்ச்சில் இன்னொரு ஃபாதர் இருந்தாங்க. அவங்க கிட்ட கேட்டதுக்கு இன்றைக்கி குடும்ப விழா, அதனால ஒரே ப்ரேயர் தான் பத்து மணிக்கு, அதை தான் சொல்லிட்டே இருந்தோமே அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் தான் சரியாக கவனிக்கல போல். பத்து மணிக்கு வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது, ஒரு சின்ன வேலை இருக்குது, வெளியில் போகணும் அப்படின்ட்டு உள்ளே போய் ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் அக்கா கடையில் டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு பக்கத்துலேயே வந்துட்டு இந்த மென்சார் இருந்துச்சு. அங்கே இனியாப்பா கொஞ்சம் ட்ரெஸ்லாம் வாங்கினோம். குட்டீஸ்க்கு பொம்மைலாம் கிஃப்டாக கொடுத்தாங்க. அப்போ எனக்கு இல்லையா அப்படின்னு கேட்டோன்னா எனக்கும் கொடுத்தாங்க. இந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு போடுறேன் டீட்டெயிலாக. அப்படியே ஆட்டோ புக் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் ஒரு சின்ன வேலையாக போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, கிளம்பியாச்சு. என்னன்னு உங்ககிட்ட சொல்ல வேணான்லாம் இல்லை, ஒரு ரெண்டு நாள் பொறுத்து கண்டிப்பாக சொல்கிறேன். போன வேலையும் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நான் ரொம்பவே ஹாப்பி. வீட்டுக்கு வந்துட்டு ரசம் இருந்துச்சு, பட்டாணி கூட்டு இருந்துச்சு, சாப்பாடு மட்டும் வச்சு கருவாடு வறுத்து சூப்பராக சாப்பிட்டாச்சு. மீண்டும் சந்திப்போம். டாடா.